என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தேனுளமே புகுந்த அதனால் ஒன்பதொடொன்றொடேழு பதினெட்டொடாறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
எலும்பு, கொம்பு, ஆமை ஆகியவற்றை மார்பில் அணி கலன்களாகக் கொண்டவனும் மென்மையானவளாகிய உமை அம்மையுடன் தன் காளை வாகனத்தின் மீதேறி பொன் போல ஒளிரும் மஞ்சள் நிற மகரந்தங்களை உடைய ஊமத்தை மலர்களாலான மாலையையும் கங்கையையும் அணிந்து என் உள்ளத்தில் புகுந்து குடிகொண்டிருக்கும் காரணத்தால் அனைத்து நாட்களிலும் அன்புடைய சிவனடியார்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கவும்.